வணக்கம் உறவுகளே, உங்கள் ஜால் கபிலன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நம்மளுடைய ஆட்டோ சங்கம் சிஐடி சங்கத்தினுடைய கிளை வெட்டுவாங்கண்ணி அங்கே தான் வந்திருக்கேன். அங்கே எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நம்மளுடைய சிஐடி சங்கத்தினுடைய நம்மளுடைய தோழர் கி தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து இறந்து இன்னைக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த ஒரு வருஷத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவருடைய நினைவு உடலை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம சங்கத்தின் சார்பாக சிஐடி சங்கத்தின் சார்பாக நம்ம வெட்டுவாங்கண்ணி கிளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவருடைய புகைப்படம் வைத்து நம்ம அஞ்சலி செலுத்த போகிறோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம தோழர்கள் எல்லாருமே வர சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து நம்ம கூட இல்லாதது உண்மையிலே ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய வெட்டுவாங்கண்ணி கிளை போர்டாண்டை வச்சு அண்ணனுக்கு வந்து அஞ்சலி செலுத்த செலுத்த போகிறோம். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்மளுடைய வெட்டுவாங்கண்ணி கிளை, நம்மளுடைய சிஐடி சங்கத்தினுடைய வெட்டுவாங்கண்ணி கிளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த போர்டாண்டை வந்து நம்ம அண்ணன் கி தமிழ்ச்செல்வன் தோழர் அவர்களுடைய ஃபோட்டோ வச்சு நம்ம இப்போ அஞ்சலி செலுத்த போகிறோம். அதுதான் இப்போ தயாராகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாவட்டத்திலேருந்து வர்றேன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க எல்லாம் வருவாங்க. அவங்க வந்தோடனே நம்ம வந்து நினைவஞ்சலியை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது அந்த நினைவு கூட்டத்தை, நினைவஞ்சலி கூட்டத்தை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம நினைவண்ட நினை ஒரு முதலாண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு அன்னதானம் போடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அன்னதான சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சாப்பாடு எல்லாமே வந்து ரங்கி தயார் நிலையில் இருக்குது. மாவட்டம் வந்த உடனே நம்ம நினைவஞ்சலி கூட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அன்னதானத்தை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்மளுடைய தோழர்கள் எல்லாமே உண்மையிலேயே நல்ல ஒரு ஒற்றுமையாக வந்திருக்காங்க. பாருங்கள், உண்மையிலேயே எவ்வளோ தோழர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒற்றுமை நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய தொழிற்சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்ம போராடி வெல்ல முடியும். ஒற்றுமை தான் முக்கியம். அதுதான் நம்மளுடைய நம்ம அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவருடைய ஆசையும் அதுதான். தோழர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். தோழர்கள் எல்லாருமே சமநிலையாக ம ம மதிக்கப்பட வேணும். எல்லாருமே ஒரே விதமான தோழர்கள் தான். ஒரு ஏற்றம் தாளம் அப்படின்னு சொல்லி என்ன என்றைக்குமே எங்கள் அண்ணனுக்கு இருந்தது கிடையாது. எங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே அண்ணன் இல்லாதது ரொம்ப ஒரு கஷ்டம். எப்படின்னு சொல்லிச்சுன்னா அண்ணன் வந்து கூப்பிட்ட இடத்துக்கு, குரல் கொடுத்த இடத்துக்கு ஓடி வருவார். நம்மளுக்கு நம்ம தோழர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் எந்த நேரமாக இருந்தாலும் எப்போ வேணாலும் நம்ம எந்த நேரத்தில் நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் அந்த இடத்துக்கு வருவார். அப்படியான ஒரு தோழர் இன்றைக்கி நம்ம கூட இல்லை. உண்மையிலேயே ரொம்ப ஒரு மன மன கஷ்டம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சேன்னா டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொடுத்ததே நம்ம அண்ணன் தமிழ்ச்செல்வன் அண்ணன் தான் எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொடுத்தாரு. எனக்கு வந்து உண்மையிலே சரி ஓகே. நம்ம மாவட்டத்தில் இருந்து நம்ம ரபிக் தோழரும் வனஜா தோழரும் வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்மளுடைய அண்ணன் அண்ணனுடைய நம்ம தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய நினைவஞ்சலி கூட்டத்தை நம்ம கூட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். அவங்களுக்காக தான் நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க வந்துட்டாங்க. வந்து நம்ம இதெல்லாம் நினைவஞ்சலியெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணி மாலையெல்லாம் போட்டு நம்ம அஞ்சலி செலுத்ததுக்கு அப்புறமா அன்னதானமும் போ போடுறதாக இருக்கிறோம். அன்னதானத்தையும் போட்டு நம்ம நல்ல சிறப்பாக அண்ணனுடைய இதை வந்து உண்மையிலேயே ஒரு வருஷம் ஆண்டு விழாவை நம்ம சிறப்பாக கொண்டாடணும், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி நம்ம வருஷம் வருஷம் கண்டிப்பாக நம்ம தோழரை வந்து நினைவூட்டி நம்ம பண்ணணும்னு சொல்லி என்னோட ஆசை. உண்மையிலேயே நம்ம தோழர் நம்ம கூட இல்லைன்றது உண்மையிலேயே ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது.
அதெல்லாம் உண்மையிலேயே நினச்சி கூட பார்க்க முடியாது. அண்ணனோட பணியை நம்ம தொடர்ந்து நம்ம வந்து கைவிடாமல் ஸ்டார்ட் பண்ணணும். வாங்க நம்ம நினைவஞ்சலிக்குள்ளே போகலாம்.
உங்கள் தோழருக்கு வீர வணக்கம். ஆட்டோ தொழிலாளிக்கு பாடுபட்ட எங்கள் அண்ணனுக்கு வீர வணக்கம். தொழிலாளிக்கு பிரச்சனை என்றால் முதல் ஆளாய் குரல் கொடுக்க எங்கள் தோழருக்கு வீர வணக்கம். ஒருமை இருந்த தோழர்களை போராளியாய் மாற்றிய தோழர் போராளிக்கு வீர வணக்கம். இசிஆர் ஓஎம்ஆர் தோழர்களை ஒன்றிணைத்த தமிழ்ச்செல்வன் தோழருக்கு வீர வணக்கம். போராட்ட களத்தில் நின்று பேரொளியாய் பேசும் பின் வாங்காத தோழருக்கு வீர வணக்கம்.
செவ் வணக்கம், செவ் வணக்கம், செவ் வணக்கம், செவ் வணக்கம், தமிழ் செவனுக்கு செவ் வணக்கம். தென் சென்னை பகுதிகளில் சேராட்ட தொழிலை தோற்றுவித்த சேராட்ட தொழிலை தோற்றுவித்த தமிழ்ச்செல்வனுக்கு செவ் வணக்கம். தடைகள் பல வந்த போதும், அடக்குமுறைகள் வந்த போதும் மனம் டிராமா எதிர்த்து நின்ற தமிழ்ச்செல்வனுக்கு செவ் வணக்கம். கங்காரு பழமொழியை கற்று தந்த கங்காரு பழமொழியை கற்று தந்த எங்கள் தமிழுக்கு செவ் வணக்கம். பள்ளிக்கரணை பகுதிகளில் குண்டாந்தடிகள் தாக்கிய போதும், மணிக்கட்டு உடைந்த போதும் எதிர்த்து நின்ற தலைவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இப்படி தன்னுடைய வாழ்நாளை சக ஆட்ட தொழிலாளர்களின் சக ஆட்ட தொழிலாளர்களுக்காகவே தம்மை அர்ப்பணித்து வாழ்ந்து இறுதி மூச்சு வரை ஆட்டோ ஓட்டங்களை எண்ணி உயிர் நீத்த நம் தோழர் கே தமிழ்ச்செல்வன் அவர்களின் இந்த தியாகத்தை என்றும் நெஞ்சில் நினைப்போம்.
என்ன சார் இது ஃபோட்டோ ஃபோட்டோ வீடியோ எடுத்துடுறேன் குரூப்பில் போடுறதுக்கு.
வீர வணக்கம். இந்த ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முதல் நினைவாளை முன்னிட்டு தமிழ்ச்செல்வனுக்கு ஒரு ஒரு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
இப்போ வீர வணக்கம் எல்லாம் செலுத்தினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம தோழருடைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறோம். இதுதான் நம்ம வனஜா தோழர். அடுத்தது வந்து ரபிக் ரபிக் தோழர். அது ரபிக் தோழர் இப்போ வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்தது.
ஸோ ஊதுபத்தியை கொத்துவீங்கப்பா.
நம்மளுடைய சங்கத்தினுடைய தலைவர் சங்கர் அவர் இப்பொழுது மலர் தூவி அஞ்சலி செலுத்திட்டு இருக்காரு.
வேணாமா வேணாமா சரி.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயசங்கர், அவர் வந்து மன்ற காப்பாளர். அது இல்லாமல் பார்த்தி பார்த்தீங்கன்னா நம்ம செயலாளர் ராஜா. அதுக்கு அடுத்தது நம்ம துணைத் தலைவர் பா பாய் அவர் இப்போ அஞ்சலி செலுத்திட்டு இருக்காரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய பொருளாளர் ஏழுமலை அவர்கள் ஏழுமலை அவர்கள் இப்போ அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்மளுடைய இன்னொரு சக தோழர். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ நான் இப்போ நான் இதுதான் நான் வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது அண்ணன் நம்ம கூட இல்லையன்றது உண்மையிலேயே ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. தொடர்ந்து எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா தோழர்களும் உண்மையிலேயே நிறைவாக அஞ்சலி செலுத்தி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம இப்போ அன்னதானம் வழங்கும் விழாவும் நடைபெறுது. உண்மையிலேயே ஒரு ரொம்ப இதாக இருக்குது. இது வந்து இது நம்ம இந்த வருஷத்தோட விடாமல் நம்ம வருஷம் வருஷம் தொடர்ந்து செய்யணும்ன்றது உண்மையிலேயே என்னுடைய ஒரு ஆசை. நல்ல ஒரு சிறப்பாக நல்ல நல்ல ஒரு இதாக நம்ம அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
ஏ ஏங்க ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொஞ்சம் ஹஸ்பண்ட் ஆகுங்க கொஞ்சம். ஏன்னா எல்லாரும்
இல்ல இல்ல அவங்க ஏற்பாடு தான் பண்ணிது, பிளேட்லாம் எடுத்து தான் வச்சுட்டு
ஹலோ, என்ன சொல்லுங்களா?
ஆமா ஆமா
ம், இது எவ்வளோ?
நீங்க போங்க.
போட்டு.
அவங்க பையன் பண்ணிருக்கா.
தோழரே எல்லாருக்கும் வந்து வணக்கம். என்னன்னாக்கா நேற்று வந்து கடுமையான வெயில் சூழ்நிலை, இந்த புயல் சூழ்நிலை, சென்னையில இது மாதிரி வந்து நம்ம வந்து தமிழ்ச்செல்வன் தோழருக்கு அஞ்சலி கூட்டம் நடத்துவோமா நடத்த மாட்டோமான்ற ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால அதெல்லாம் கடந்து நம்ம வந்து தோழருக்கு வந்து அஞ்சலி செலுத்திருக்கோம். என்னன்னு சொன்னாக்கா வந்து பல்வேறு மனிதர்கள் பார்த்துருப்போம். பல்வேறு நேரத்துல நமக்கு வந்து பிறந்ததுல இருந்து நம்ம முடிகிற வரைக்கும் நிறைய பேர் கிராஸ் ஆவாங்க. அதுல சில மனிதர்கள் மட்டும்தான் வந்து மனசுல இடம் பிடிப்பாங்க. அப்படி இடம் பிடிச்சது தான் வந்து ஆட்டோ தொழிலாளி மத்தியில தமிழ்ச்செல்வன். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சிபிஎம்ல வந்து வெறும் வந்து ஆட்டோ சங்கம், பெட்ரோல் ஆட்டோ சங்கம் மட்டும் தான். ஷேர் ஆட்டோ சங்கம் வந்து இருக்காது, வேணான்னுவாங்க. ஏன் வேணானாக்கா நாலு பேர் மூணு பேர் இருக்கும் போது வண்டியில நீங்க பத்து பேர் போவீங்க, எங்க வாழ்வாதாரத்தை காலி பண்ணுவீங்க, அதுக்கு நாங்க வந்து இடம் கொடுக்கணுமா ஷேர் ஆட்டோலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சண்டை. அப்போ அந்த நேரத்துல சென்னை நகரம் முழுவதும் வந்து எங்கேயும் வந்து ஷேர் ஆட்டோ ஓடல. சென்னையில வேளச்சேரி தொகுதியில திருவான்மியூர், ஈசிஆர், அடையாறு, ஓஎம்ஆர் இது மாதிரி நேரத்துல தமிழ்ச்செல்வன் வந்து இந்த ஷேர் ஆட்டோ எல்லாம் ஒன்றிணைத்து சிபிஐல அவர் வந்து இணைச்சார். இணைச்சு ஒரு போராட்டம் ரெண்டு போராட்டம் இல்லை, அவர் வாழ்க்கை நாள் முழுவதும் வந்து தொழிலாளி வர்க்கத்துக்காகவே தியாகம் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு. அதிலும் வந்து தொழிலாளிக்கான எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னெடுக்கிறது தமிழ்ச்செல்வன். என்னன்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட வந்து சிபிஐலயே பிரச்சனை வந்தது தொழிலாளி வர்க்கத்துக்கு. அப்ப நான் இருக்க மாட்டேன், என் தொழிலாளிக்கு பிரச்சனைனாக்கா நான் நிக்க மாட்டேன் அப்படின்னு மார்க்சிஸ்ட் கட்சியில வந்து இணைஞ்சாங்க. ஒட்டுமொத்தமா ஆயிரக்கணக்கான தோழர்களை கூட்டு வந்து இணைச்சாங்க. ஏன் இணைஞ்சாங்க? சிபிஐயோட மார்க்சிஸ்ட் கட்சியில போராட்டம் அதிகம், தொழிலாளி மேல சிந்தனை அதிகம். தொழிலாளிகள் பிரச்சனைனாக்கா உடனே போராட்டத்துல இறங்குவாங்க. அது மாதிரி சிந்தனை இல்ல இங்க வந்து இணைஞ்சு ஒட்டுமொத்த தோழர்ல வந்து நம்ம உருவாக்கியிருக்காங்க. அதோட சேர்த்து நடக்கா அவருடைய குடும்பத்தை பார்த்ததில்லை. அவங்க குடும்பம் இப்பதான் காலையில போகணும். போகும்போது அவங்க வந்து கொஞ்சம் தைரியமாக நீங்க தான் இருக்கீங்கன்றத நம்பிக்கையில அவங்க தோழர் இருக்காங்க. அவங்க பையனும் வந்திருக்காரு, பாரதி வந்திருக்காரு. இது மாதிரி வரலாறுல அவர் உருவாக்கி என் பையனையும் நான் வந்து சங்கத்துக்கு அனுப்புவேன், என்ன மாதிரி வந்து எல்லாரும் வரணும்னு பாரதியும் வந்து நம்ம டிஒய்எஃப்ல இணைஞ்சு ஒர்க் பண்றாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோரு ஸ்டாண்ட்ல ஒரு ஆறு ஸ்டாண்டு நம்ம கொண்டாடுறோம். மற்ற ஸ்டாண்ட்லாம் வந்து கொண்டாடல, கொள்ளலாம் போத்தவில்ல. ஏன் சொன்னாக்கா மாலை மத்தெல்லாம் இருக்குது, அது அதுக்குள்ள போத்தவில்ல. அதனால தமிழ்ச்செல்வன்றது பெரிய வரலாறு. வரலாறுல தொழிலாளி மத்தியில இருக்கக்கூடிய ஒரு வரலாறு. பல தலைவர் என்ன பண்ணுவாங்கன்னா தலைவர் வாழ்க்கை தலைவர் வாழ்க்கை இருப்பாங்க. அப்படி இருந்ததுல தொழிலாளி வர்க்கமா இருந்ததுல இப்போ தமிழ்ச்செல்வன் வந்து பல தியாகம் பண்ணவர். அந்த அடிப்படையில் இருந்தாக்கா இப்போ தமிழ்ச்செல்வனுடைய மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட மாநாடு டென்ஷன் நடக்க போகுது. ஒரு மா மாநாட்டுக்கு கொடி பயணம் மற்ற பயணம் வரும்போது என்ன சொல்லுவாங்கனாக்கா தியாகிகள் ஜோதி, தியாகிகள் கொடின்னுவாங்க. ஆனா கட்சி மாவட்ட மாநாட்டுல தமிழ்ச்செல்வனுடைய கொடி எடுத்து வரணும்னு அவ்வளவு பெரிய தியாகம் பண்ணக்கூடிய தோழர் தமிழ்ச்செல்வன். அந்த அடிப்படையில வரக்கூடிய பதினாலாம் தேதி கிட்டத்தட்ட வந்து சின்னமலையில இருந்து நம்ம வந்து மாநாட்டுக்கு கொடி பயணம் போவோம். அப்படின்னும் போது தமிழ்ச்செல்வன் எந்த அளவுக்கு தியாகம் பண்ணாரோ அந்த அளவுக்கு தியாக உணர்வோடோ இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களையும் வந்து அனுப்பின்னு நம்ம காலையில வந்து பதினாலாம் தேதி காலையில ஒரு ஒன்பது மணிக்கு சின்னமலையில இருக்கணும்னு கேட்டுக்கின்னு முடிச்சுக்கிறேன் தோழர். உண்மையாலுமே தமிழ்ச்செல்வனுடைய வரலாறு மறக்கக்கூடாது. வருட வருடம் வந்து நம்ம வந்து என்ன தமிழ்ச்செல்வன் பேர்ல பண்ணணும்னு கேட்டு முடிச்சுக்கிறேன். அன்னதானம்
பை பை பைக் எடு பை
அப்ப பாரதி வா பாரதி.
அண்ணா எங்க பாருங்க கொஞ்சம். ஆ ஓகே.
பாய் இந்த பைக் எடு பாய்.
எடுக்கிற எடுக்கிற இரு.
பிளேட் அப்படியே கையில
எந்த கரண்டி கரெக்டாக இருக்கும்
வைப்பாங்களா?
சைடில் சைடில் வாங்க.
அவர் அவரே பண்றீங்க. என் வாங்கிக்கோங்க.
வாங்க வாங்கப்பா வாங்கப்பா.
மேலே வைங்க, மேலே வைங்க, பிளேட்டு மேலே வச்சுருங்க.
ஆ பாய் வாங்க கொடுங்க, பாய் வாங்க கொடுங்க ஃபஸ்ட்டு. பாய் வாங்க கொடுத்துருங்க பாய் ஃபஸ்ட்டு. நான் நீ போனா போச்சு.
சரி ஓகே ஓகே. பேனர் அடிச்சு
நீங்க நில்லுங்க. ஆ அப்படியே அப்படியே வெளியே பிடிச்சி
போய் வாங்குங்க.
நன்றி தோழர்.
கொடுங்க. சாப்பிட்டு வாங்க. சும்மா ஒரு டேஸ்ட், சும்மா ஒரு ரெண்டு நாள் வச்சுக்கோங்க.
ஒரு சி- ஒரு தட்டில் கொஞ்சமா போட்டு கொடுங்க ஃபர்ஸ்ட் தோழருக்கு.
அவ்வளோ வேணாங்க,
கொஞ்சமா கொஞ்சமா.
வரேன் போலாம். போ போ. சரி ஓகே வரேன்.
நல்லா
வாங்க, நம்ம தோழர்ல வாங்க.
நல்லா நல்லா.
சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
அப்படியே போட்டோ எடுக்கணும்ல.
இங்க ஏதாவது கட்டுறாங்க பாரு, போன கட்டுறாங்க.
ஏதாவது அவங்க பங்கெடுக்க ஏதாவது வாங்கிட்டு வா. ஆமா ஆமா, இல்ல வச்சிருக்கீங்க போய் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஏ தண்ணி கொஞ்சம் ஊற்றி வர, ஊற்றி ஊற்றி வர தண்ணி கொஞ்சம்.
நானே கையில் ஒரு அழுக்காரு. இந்த அவர் போய் ஓரம் கட்டேன் அப்படியே. வேண்டாம் வேண்டாம், ஆமாங்க சாம்பார் தான். வாங்க போய் சாப்பிடலாம்.
அப்படியே எப்படி நான் நிற்கிறேன், இப்படியே பிடிச்சிருக்கு, எதுவும் பண்ணாது, அப்படியே பிடி.
நண்பா அந்த வீடியோ எல்லாம் கொஞ்சம் அனுப்பி விட்டுறேன்.
எல்லாம் கபிலனம் தான், நம்ம கிட்ட கிடையாது.
சேனலுக்கு இருக்கட்டும், ஆனா நம்ம யூடியூப்ல அனுப்பி விட்டுறேன்.
குரூப்பில் போட்டு விட்ருவாப்பா. கட் பண்ணு கட் பண்ணு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சலி எல்லாமே செலுத்தி முடிஞ்சுது. அந்த வீடியோ அதில் போட்டிருப்பேன், பா பாருங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம அன்னதானம் எல்லாமே போடுறோம் பாருங்கள். நம்ம அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு நம்ம வந்து அன்னதானம் எல்லாமே போடுறோம் பாருங்கள். இந்த அவருடைய இறந்த வருஷம் ஒரு வருஷம், அந்த அந்த ஒரு வருஷத்தை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு நம்ம வந்து அன்னதானம் எல்லாமே போட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் பாருங்கள். நம்ம மாவட்டத்துலேருந்தெல்லாம் வந்தாங்க, எல்லாமே பண்ணி எல்லாமே இது பண்ணிட்டோம். சரி ஓகே பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம வந்து நம்ம போர்டாண்ட நம்ம வெட்டுவாங்கேணி கிளை சங்கதி இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம அண்ணன் தமிழ்ச்செல்வன் தோழருடைய ரெண்டாவது பையன், இவரும் நம்மளுடைய தோழர் தான் பாருங்கள். அவரும் அவங்களுடைய அப்பா விட்ட பணியை வந்து அவர் வந்து தொடர்ந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய சிஐடி சங்கத்தினுடைய இதில் வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காரு. சரி ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.